அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். இயக்குனர் ப ரஞ்சித்தை கைது பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நானே போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு சீமான் பேசியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நேற்றைய தினம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு தகுந்த நீதி வேண்டும் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி இயக்குனர் ப ரஞ்சித் மற்றும் ஒரு சில சினிமா பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போராட்டத்தில் கலந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு போராட்டம் அனுமதியின்றி நடத்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு போராட்டத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னும், இந்த ஒரு காரணத்தினாலேயே ப ரஞ்சித் மற்றும் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மேலே பார்த்தீங்கன்னா வழக்குகளை போட்டிருக்காங்க காவலர்கள். இது குறித்து சீமானிடத்தில் கேள்வி வரும்போது அவங்களுடைய கணவருக்காகவும் அவங்களுடைய தலைவனுக்காகவும் தகுந்த நீதி வேண்டும் அப்படின்றதுக்காக இவங்க நடத்தக்கூடிய போராட்டத்திற்கு போதிய விளக்கம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, போராடுறதே தப்பு அப்படின்னு காவலர்கள் இவங்க மேலே வழக்கு போடுறது ரொம்பவே நியாயமற்ற ஒரு செயல் அப்படின்னு சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை முன் வச்சிருக்காரு. கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு பிறகு பல்வேறு சிக்கல்கள் வந்துட்டு இருந்த தருணத்தில் இந்த ஒரு பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி தற்போது அனைத்து தொலைக்காட்சிகளுமே சரி காவலர்களும் சரி கடந்து போயிட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ஒரு ஒரு நாளும் வித்தியாச வித்தியாசமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணம் குறித்து தகுந்த விளக்கமோ ஒரு தகுந்த குற்றவாளியோ கண்டுபிடிக்காத நிலையில மக்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகளை முன்னெழுப்பிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மற்றும் பகுஜன் சமாஜுடைய கட்சி நிர்வாகிகள் அனைவருமே இந்த ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கும் போது அனைவர் மேலேயுமே காவலர்கள் வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி அரசியல்வாதிகளான திருமாவளவன் திருமாவளவன் சீமான், அன்புமணி ராமதாஸ் இவங்க அனைவருமே அவங்களுடைய கருத்து தெரிவிச்சிருக்க நிலையில இவங்களை கைது பண்ணா இதுவே ஒரு மிகப்பெரிய போராட்டமாக மாறும் அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், நியாயம் கேட்டு போராடக்கூடியவங்க மேலேயே வழக்கு போடக்கூடிய தமிழக காவல்துறை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.